மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கோவை மாவட்டம் சாரதாம்பாள் திருக்கோவிலில் சோனியா காந்தி அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது விழாவிற்கு மாநில பொதுச் செயலாளர் டி எஸ் சரவணன் தலைமை தாங்கினார் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக எம் என் கந்தசாமி அழகு ஜெயப்பால் ஏ சங்கர் பச்சமுத்து கோவை செல்வம் சவுந்தரகுமார் பழையூர் செல்வராஜ் சோபனா செல்வம் நவீன்குமார் ஹரிஹரசுதன் காயத்ரி வழக்கறிஞர் செந்தில்குமார் ஆர் கே குணசேகரன் அம்சராஜ் பறக்கும்படை ராஜ்குமார் சந்தோஷ் கோவி ரமேஷ் வெற்றிலை கருப்புசாமி ராஜமாணிக்கம் அமுல்ராஜ் ஜெரிலு எஸ் ஜனார்த்தனன் காமராசுல்லா பார்த்திபன் வழக்கறிஞர் சந்தோஷ் சாய் சாதி காமராஜ் துல்லா கணேசன் மோகன்ராஜ் எஸ்பிஐ தண்டபாணி கோவை தாமஸ் தனபால் வெங்கடேஷ் சதீஷ் வின்செட் பிரேம் விஜய் பிரகாஷ் தளபதி ரபிக் தாஸ் விகேஎல் கிருஷ்ணன் ஸ்ரீதர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்